ஹிந்தியில் அந்தாதுன் அப்படிங்கிற ஒரு படம் ரொம்பவே நல்ல வரவேற்பை பெற்றிருக்குன்னு சொல்லணும். அது மட்டும் இல்லைங்க, இந்த படத்தில் நடித்த நடிகருக்கு நேஷ்னல் அவார்டு கூட கொடுத்துருக்குறாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே ஹிட்டான ஒரு படத்தை தான் தமிழில் andhagan அப்படிங்கிற பேரில் ரீமேக் பண்ணி நம்ம நடிகர் பிரசாந்த் அவர்கள் தான் இந்த படத்தில் நாயகனாக நடிச்சிருக்கிறாங்க. பிரசாந்தோட தந்தை தியாகராஜன் தான் இந்த படத்தை டைரக்ஷனும் பண்ணியிருக்கிறாங்க. ஆகஸ்ட் பத்தொம்போது அன்னைக்கு தான் இந்த படம் தேட்டரில் ரிலீஸ் ஆகிருக்குதுங்க. இப்போதைக்கு இந்த படத்தோட ப்ரமோஷனுக்காக தான் வந்துட்டு பிரசாந்த் நிறைய விஷயத்தை செஞ்சுக்கிட்டு வராங்க. அந்த வகையில் தான் புல்லட் பைக்கில் சென்னை டி நகரில் பைக் ஓட்டிக்கிட்டே அவர் வந்துட்டு ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. அப்போதைக்கு அவர் ஹெல்மெட்டுமே போடலை. அவர் மட்டும் இல்லைங்க, பேட்டி எடுத்த தொகுப்பாளினியுமே பின்னாடி உட்காந்துருந்தாங்க, அவங்களுமே ஹெல்மெட் போடலை. இதை குறித்து போக்குவரத்து போலீஸாருக்கு வந்துட்டு இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சதுனால ஹெல்மெட் போடாமல் போன பிரசாந்துக்கும் பின்னாடி உட்காந்துருந்த தொகுப்பாளினி அவங்க ரெண்டு பேருக்குமே தலா ஆயிரம் ரூபாய் அபராதமும் விதிச்சிருக்கிறாங்களாம்.